The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எல்லா கட்சிகளுமே உற்று பார்க்கிற ஒரு மாநிலத்துடைய முடிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அது உத்தரப்பிரதேசத்துடைய முடிவு தான். ஏன்னா பாஜகவுடைய கோட்டையாக தான் உத்தரப்பிரதேசம் பார்க்கப்படுது. கடந்த தேர்தல்கள்லையும் பாஜகவுக்கு ஒரு பெரிய அளவிலான வெற்றியை உத்தரப்பிரதேசம் தேடித்தந்தது. அதனால தான் இந்த முறையும் உத்தரப்பிரதேசம் தேர்தலில் மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக மாறி இருக்கு. இதில் கடந்த ஐந்து வருடங்களில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் நிறைய சர்ச்சைகளும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுமே வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அயோத்தி ராமர் கோவில், ஹத்ராஸ் வழக்கு, சட்ட ஒழுங்கு சர்ச்சைகள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள், புல்டோசர் காட்சிகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்தது. மீண்டும் பாஜக தான் அங்கே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கிடைச்சது. ஆனால் மக்களவை தேர்தலில் அதை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து கருத்து கணிப்புகள் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. இரண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலை பொறுத்தவரை பாஜக இங்கே அறுபது தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. மொத்தமாக என்டிஏ கூட்டணிக்கு அறுபத்தி நான்கு எம்பிக்கள் கிடைச்சாங்க. வேறு எந்த மாநிலத்திலையுமே வந்து பாஜகவுக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்கல. ஆனால் இந்த முறை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் வெளிவந்திருக்கு. இதில் ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசத்துடைய மிக முக்கியமான தொகுதியாக, இந்தியாவை உற்று பார்க்கிற ஒரு தொகுதியாக அறியப்படுற ஃபைசாபாத் தொகுதியிலையும் பாஜக தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சியான செய்தியா இருக்கு. ஏன் ஃபைசாபாத் ஒரு மிக முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அயோத்தி ராமர் கோவில் இந்த தொகுதிக்குள்ளதான் வருது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜகவுடைய மிக முக்கியமான வாக்குறுதியா பார்க்கப்பட்டது அயோத்தியில ராமர் கோவில் கட்டுறதுதான். அதை சொன்ன மாதிரி பாஜகவும் செய்து காட்டியது இந்த ஐந்து வருடங்கள்ல. அதனால இந்த மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய தேர்தல் பரப்புரைக்கான ஒரு விஷயமா அயோத்தி ராமர் கோவில் இருக்குது. இருந்தும் அந்த தொகுதியில பாஜகவுக்கு தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் வெளியாகிறது பாஜகவுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய கருத்து கணிப்புல இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தொகுதியுடைய எம்பி லல்லு சிங் பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு முறையுமே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதோட ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். ஆகவே இவருக்கான ஆதரவு கடந்த தேர்தல்களில், அதாவது கடந்த தேர்தல்களில் பெருவாரியாகவே இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்குல லல்லு சிங் போட்டியிட்ட போது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற முடிஞ்சிருக்கு. அதனால இந்த தேர்தலில் ஆதரவு இவருக்கு எப்படி இருக்கு, அதாவது பாஜக என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். லல்லு சிங்குக்கு எதிராக இந்த தொகுதியில இந்தியா கூட்டணி சார்பில் சமாஜ்வாதி கட்சியுடைய வேட்பாளர் அவதேஷ் பிரசாத் போட்டியிடுறாரு. இதற்கு முன்னர் இந்த தொகுதியில கடந்த இரண்டு முறையுமே சமாஜ்வாதி வேட்பாளர்கள் தான் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராகவும் இருந்தவங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆனந்த் சென்னுங்கிற சமாஜ்வாதி வேட்பாளர் லல்லு சிங்கிற்கு டஃப் கொடுத்து நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி இரண்டாம் இடத்துக்கு வந்தார். இந்த முறை சமாஜ்வாதிக்கு இருக்கிற பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த முறை காங்கிரசும் சமாஜ்வாதியும் கூட்டணியா போட்டியிடல, இந்த முறை கூட்டணி, அது சமாஜ்வாதிக்கான பிளஸ். ஆனா இன்னொரு மைனஸ் இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சமாஜ்வாதியும் பிஎஸ்பியும் கூட்டணியா நின்னாங்க. அதனால தான் நாலு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை ஆனந்த் சென்னால பெற முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை சமாஜ்வாதியோட நின்ன பிஎஸ்பி இப்ப எதிராக நிற்குது, எதிர்த்து நின்ன காங்கிரஸ் கூட நிற்குது. அப்போ மாயாவதியுடைய பிஎஸ்பி வேட்பாளருக்கு இந்த தொகுதியில ஆதரவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையுமே பார்க்க வேண்டியது இருக்கு. கடந்த ஐந்து வருடங்கள்ல மாயாவதியுடைய அரசியல் முன்னும் பின்னும் இருந்ததாலையும் பொது அரசியலை எடுக்க தவறியதாலையும் அவருடைய கட்சி உத்தரப்பிரதேசத்துல பட்டியல் சமூக மக்களுக்கானதாக தான் பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தொகுதியில பிஎஸ்பி பிராமின் வேட்பாளரையும் நிறுத்தியிருக்காங்க. அதுவும் பிஎஸ்பிக்கு மைனஸா வந்து பார்க்கப்படுது. இன்னும் ஒரு ட்விஸ்டா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியா கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த தொகுதியில தனி வேட்பாளரையும் நிறுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வாக்குகள் பயங்கரமா சிதறும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. பைசாபாத் தொகுதியில அதிகமான அளவுல இருக்கிற இஸ்லாமியர்கள், யாதவர்கள் வாக்குகள் பிஎஸ்பி, கம்யூனிஸ்ட், பாஜகவுக்கு போகாது அப்படின்னு தான் வந்து இந்த முறை எதிர்பார்க்கப்படுது. இந்த வாக்குகள் அனைத்துமே சமாஜ்வாதி கட்சிக்கு தான் போகும், அதாவது இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு தான் கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த தொகுதியில பாஜக கடந்த இரண்டு முறை போல இந்த முறை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறதால அந்த செய்தி பாஜகவுக்கு பெரிய அதிர்ச்சியையும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு சர்ப்ரைஸையும் கொடுக்க போதா சொல்லப்படுது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.